ஒருதலை ராகம் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவிலே கொடிகட்டி பறந்தவர் தான் டி ராஜேந்தர் அவர்கள். அவருடைய படைப்பில் வெளிவந்த எல்லா படங்களுமே மக்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பையும் வாங்கி கொடுத்தது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த வகையில் 1980ஆம் ஆண்டு டி ராஜேந்தர் கதை வசனம் எழுதி இயக்கிய ஒரு திரைப்படம் தான் ஒருதலை ராகம் திரை. இப்படத்தை EM Ibrahim தயாரித்திருப்பதோடு அப்போதெல்லாம் இளையராஜாவுடைய இசையெல்லாம் எந்த ஒரு படங்களுக்குமே இல்லாமல் வெளிவராது அப்படின்னு. ஆனால் இந்த ஒருதலை ராகம் படத்தில் இளையராஜாவுடைய இசை இல்லாமலே வேறொருவரை வைத்து டி ராஜேந்தர் இயக்கியிருந்தார். இருந்தும் அந்த படம் மிகப்பெரிய அளவிலே ஹிட். அந்த படத்தில் சங்கர், ரூபா, உஷா ராஜேந்தர், தியாகு, சந்திரசேகர், ரவீந்தர் போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருப்பார். இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு காதல் சோகத்தை மையமாக வைத்து இயக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் 365 நாட்கள் திரையரங்கிலே ஓடி மிகப்பெரிய ஒரு சாதனையும் செய்திருந்தது. மேலும் இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமா உலகில் அறிமுகமானவர் தான் சங்கர். இந்த படத்திற்கு பிறகு இவருக்கு என்று ஒரு ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு. அது மட்டுமல்லாமல் சின்ன வயதிலே சென்னையில் வந்து செட்டில் ஆகிவிட்டதால் பள்ளி படிப்பு எல்லாமே சென்னையில் தான் முடித்திருக்கிறார் சங்கர். ஒருதலை ராகம் படத்திற்கு பிறகு அதிகம் மலையாள மொழி படங்களில் தான் நடித்தாராம். இதுவரை இவர் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். பின்னர் 2015ஆம் ஆண்டு வெளிவந்த மணல் நகரம் என்ற படத்தின் மூலம் இவர் இயக்குநராகவும் அவதாரம் எடுத்தார். அந்த படத்தில் பிரஜியன், கௌதம் கிருஷ்ணா போன்ற நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வெளிநாட்டுக்கு செல்பவர்கள் அங்கு எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்பதை மையமாக வைத்துதான் இந்த படத்தை இயக்கி இருக்கிறார் சங்கர். இந்த படம் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பின்பு இவர் தமிழில் சரியான வாய்ப்புகள் வராததால் ஒரே பார்த்தீங்கன்னா அடுத்த வேற வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார். அதோடு இவரை தமிழ் படங்களில் காணவே முடியல அப்படின்னு. இந்த நிலையில் ஒருதலை ராகம் சங்கருடைய லேட்டஸ்ட் புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி அதை பார்த்த இணையதளவாசிகள் ஒருதலை ராகம் படத்தில் நடித்த சங்கரா இது அப்படின்னு சொல்லி இந்த படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.